ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மீன் குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். சட்டியை காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, எனக்கு தேவையான அளவு நான் ஊற்றிருக்கேன். காயட்டும். சோம்பு போட்டுக்கிடுவோம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சோடனே அடுத்து வெந்தயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி தக்காளி எல்லாம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அதோட கருவேப்பிலை, உப்பு நான் இப்போ போடுறேன். இப்போ பார்த்தா தான் போட்டுக்கிடுவோம். தக்காளி வதங்கிருச்சு. மிளகா பொடி குழம்புல கொஞ்சம் மிளகா போட்டுக்கனால நான் கொஞ்சமாக தான் போடுறேன். நீங்கள் அப்படி குழம்பு பொடியில் வந்து மிளகா போட்டு அரைக்கிறீங்கன்னா உங்களுக்கான தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா தண்ணி தேங்காய் அரைச்சி முதல் பாலை எடுத்து வச்சுட்டேன். அந்த ரெண்டாவது பாலில் மசாலா பொடி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். முருங்கைக்காய் போட்டுக்கிடுவோம். இது அப்படியே கொஞ்சம் மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அப்புறம் மீன் போடுவோம். இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்களா, கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் மீன் போட்டுக்கிடுவோம். நான் இன்னைக்கு ஓரா மீன் தான் வாங்கினேன். ஓரா மீனுக்கு முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனால் முருங்கைக்காய் மட்டும் போட்டிருக்கேன். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, சரியா? அப்புறம் உடஞ்சிரும். அதுக்காக கொஞ்சம் இது கொதிச்சது கொதிச்சோடனே நம்ம இப்போ முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன் சொன்னேன்ல, அதை ஊற்றணும். சரியா? கொஞ்சம் செத்த கொதிக்கணும். கொதிக்குதா? இந்த மாதிரி நேரத்தில் இந்த மொதல் பால் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதை ஊற்றிக்கிடுவோம். பார்த்தீங்களா? நல்லா உடையாம உங்களுக்கு மீனும் மீனாக நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் உப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நம்ம இறக்கிடுவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கொதிச்சு கரெக்டாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு மல்லிக்கீரையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் நறுக்கி போடுங்க, கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.